இப்போ சாதம் வடிச்சாச்சுங்க. இப்போ கடாய் சூடாயிருச்சு. சட்டி மண்சட்டி, மீன் குழம்பு மண்சட்டியில் வைங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். மீன் குழம்புன்றனால வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயமும் பொரிஞ்சு வருது. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், காரத்துக்கு போட்டுக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம் என்னென்னா அரைச்சி எடுத்திருக்கேங்க, பேஸ்ட்டை அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அரை கிலோ மீனுன்றனால நான் நூறு சின்ன வெங்காயம் எடுத்து நான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து அதே போல் நான் அரைச்சி எடுத்திருக்கேங்க, அதையும் ஊற்றிக்கலாம். தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா பச்சை வாசனை போக வர நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சுங்க. பார்த்தீங்களா, நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த சமயத்தில் நமக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். ஒரு கலருக்காகத்தான், வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம் அவாய்ட் பண்ணால் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. ஏற்கனவே நம்ம உப்புல போட்டு பெரட்டிருக்கோம் மீனில், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ அது நல்லா வதக்கிடலாங்க. பச்சை வாசனை போகிற வர வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாப்பொடி எல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஒன்றும் அரைச்சி போடலாங்க. நம்ம இன்றைக்கி சிம்பிளாக தான் நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மீ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். எப்பயுமே கொதிக்க வந்தாங்க நம்ம மீன் சேர்த்துக்கிறோன்னா. இப்போ நம்ம குழம்பு கொதிக்குதான்னு பார்த்துக்கலாங்க. பார்த்தீங்களா, நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மசாலா பரட்டி வச்ச மீனையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
கிண்டி விட வேண்டாங்க, லைட்டாக அப்படி அம் அமுக்கி கொடுத்தா போதுங்க மீன். ஏன்னா குழஞ்சி போயிடும் மீன் கிண்டி விட்டோமாக்கு நம்ம சும்மா. ஏற்கனவே நம்ம மீனில் உப்பு மசாலா எல்லாம் போட்டு பரட்டி தான் வச்சுருக்கோம், உப்பு பிடிச்சிருக்கும். கொஞ்சமாக வேணால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க அந்த கிரேவிக்காக. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம் குழம்ப. சூப்பராக நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டுங்க. அப்படியே லைட்டாக மெதுவாக திருப்பி கொடுங்க, கிண்டாமல். பார்த்தீங்களா, அருமையாக இருக்குங்க நெத்திலி மீன். இப்போ இப்போ கொதிக்கும் போது நமக்கு நல்லா உப்பு உரப்பு புளிப்பு இல்லைன்னா நம்ம இந்த சேத்துல சேர்த்துக்கலாங்க, எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். மீன் நமக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துருங்க. ஏற்கனவே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டாச்சுங்க. திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக நமக்கு எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு மீன் குழம்பு ரெடி ஆச்சுங்க. அருமையாக இருக்குங்க மீன் குழம்பு. சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தாங்க நம்ம எடுக்கணும், குழையாமல். பார்த்தீங்களா, ஏன்னா மண் சட்னியும் சூடு இருக்கும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். போட்டு கிண்ட வேண்டாம், எப்பயுமே எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சா அஞ்சு நிமிஷம் சிம்மில் ஓட்டும். பத்தே நிமிஷம் தாங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சாதமும் ரெடி ஆயிடுச்சு, நெத்திலி மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு சிம்பிளான லஞ்ச் மனு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதுபோல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.